கொடுங்க.
ஓடியா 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 ஓடியா.
வர வர அப்படியே ஆ அப்படியே அப்பா பாஸ் ஆ மீட்டர் அவ்வளோதான்.
அது மனதுக்குள் நடக்கின்ற கதை அல்லவோ, அது மனதுக்குள் நடக்கின்ற கதை.
ஐயா ரெண்டு தம்பி.
மெதுவா மெதுவா மெதுவா, பொறுமை பொறுமை. ஒன்று.
இவன் தேடு.
ஆ விசில் அடிங்க. ஆ மெதுவா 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 மெதுவா. அட ஏன்?
ஏய் இழுடா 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 இழு. ஏய் அங்க போக கூடாது, அவ்வளவுதான்.
போச்சா? ஒரு சின்ன பிள்ளையா
ஓடு ஓடு வேகமா வா. இது வந்து நல்லா இருக்காது. ஒடியாமா
ஓ ரவுண்டு கோட்டுக்கு வெளியே ஓட சொல்லுப்பா.
ஆ கோட்டுக்கு வெளியே வாங்க. கோட்டுக்கு வெளியே வந்தா தான்
கோட்டுக்கு கோட்டுக்கு வெளியே வாங்க. இது என்ன
நடத்துற
கோட்டுக்கு வெளியே போங்க.
சேருக்கிட்டி எல்லாம் இருக்கிறீங்களே,
ஆளு சரியா இல்ல.
கோட்டுக்கு வெளியே போங்க.
ஹலோ, அது ஏற்றுக்கொள்ளாது.
வெளியில போங்க, வெளியில போங்க. கோட்டுக்கு வெளியே வேகமா ஓடு
கோட்டுக்கு வெளியில வாங்க எல்லாம். வெள்ளை கோட்டுக்கு வெளியில வா.
வா வெளியே வெளியே வெளியே.
ஓடு ஓடு ஓடு. வெள்ளை கோட்டு. ஆ,
ஓ
ஆ, ரெண்டு பேரும்
இல்ல இல்ல, இது
இந்த ஸ்பீடெல்லாம் பத்தாது.
வெளியே வாமா.
கோடு அப்படின்னா அந்த கோடு வெளியில வரணும்.
ஓடுங்க, யாரும் ஓட மாட்டேங்கிறீங்க. ஓடுங்க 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 ஓடுங்க,
நமக்குமா வைக்கலாம்.
மழை வெளியில வா, வெளியில வா.
அப்படியே ஓடுங்க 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 ஓடுங்க. கோட்டுக்கு வெளியே வந்தா தான். கோட்டுக்கு வெளியே வாங்க.
இன்னும் வாய்ப்பில்லை, இன்னும் வாய்ப்பில்லை. விசில் அடிக்காதீங்க, இன்னும் யாரும் வரவே இல்லை.
கோட்டுக்கு வெளியே வா.
கோட்டை விட்டு வெளியில வர்ற வரைக்கும் விசில் அடிக்காத,
ஆ சரிங்க சார்.
விசில் அடிக்காதீங்க, கம்முன்றுங்க.
கோட்டை விட்டு வெளியே வாமா.
அவ ஓடிக்கிட்டே இருக்கட்டும்.
கோட்டை விட்டு வெளியே வா.
பாரு, அப்பயும் பாத்தியா சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறது.
ஓடு ஓடு ஓடு.
எலண்டோ போலீஸ்ங்கிறது போய்.
கோட்டை விட்டு வெளியே வா, வெளியே வா.
கோட்டை விட்டு வெளியில வர்ற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும்.
ஓடியா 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 ஓடியா.
மயக்கம் மயக்கம் வந்துடும். கோட்டை விட்டு வெளியே வாங்க.
கோட்டை விட்டு வெளியே வாங்க. வெளியே வந்தா தான் போக முடியும்.
வேகமா வரணும், இதெல்லாம் பத்தாது. மயக்கம் வந்துடும். கிரவுண்டு பெருசு.
ஓகேங்க, கொடுத்துறேன். ஓகே.